இன்னைக்கு சனிக்கிழமை. எனக்கு டே காலையில 6 மணி போல ஸ்டார்ட் ஆச்சு. எல்லா சனிக்கிழமையும் நானும் என் பொண்ணும் சேர்ந்து வீட்டுக்கு பக்கத்துல இருக்க நவகிரக கோயிலுக்கு போய் சனி பகவானுக்கு விளக்கேத்திட்டு வந்துருவோம். என்னைக்காவது வெளியில போற வேலை இருந்தா மட்டும் அன்னைக்கு ஸ்கிப் பண்ணிடுவோம். மத்தபடி எல்லா சனிக்கிழமையிலும் கம்பல்சரி விளக்கேத்திடுவோம். உமா மகேஸ்வர விரதத்தோட முறையை பத்தி தெரிஞ்சுக்க யூடியூப்லயும் சரி இன்ஸ்டாகிராம்லயும் சரி கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த உமா மகேஸ்வர விரதம் எப்படி இருக்கணும்னா, கார்த்திகை மாசத்துல வர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் காலையில எழுந்து குளிச்சுட்டு வீடை சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையும் சுத்தம் பண்ணிடணும். இந்த விரதத்துக்கு முக்கியமானது என்னன்னா, சிவன் பார்வதி படம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா சிலையாவது இருக்கணும். சிலை வந்து சிவன் தனியா பார்வதி தனியா இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற சிலை வச்சுதான் பூஜை பண்ணணும். அப்படி ரெண்டுமே இல்லாதவங்க வெறும் விளக்கு மட்டும் ஏத்திட்டு அந்த ஒளியில சிவனும் பார்வதியும் இருக்கிறதா நினைச்சு விரதம் இருக்கலாம். ஒரு மனைக்கு மேல சிகப்பு துணி வச்சிடணும். அந்த சிகப்பு துணிக்கு மேலதான் சிவன் பார்வதி இருக்கிற படம், அப்படி இல்லைன்னா சிலை வச்சிடணும். சிவன் பார்வதிக்கும் பொட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டு அவங்க முன்னாடி ஒரு விளக்கு ஏத்திடணும். அந்த விளக்குக்கு பக்கத்துல ஒரு சிகப்பு கயிறு வைக்கணும். நெய்வேத்தியமா அதிரசம் வைக்கணும். அப்படி அதிரசம் வைக்க முடியாதவங்க பாலும் பழமும் வைக்கலாம். சிவசக்தி பாடல்கள் தெரிஞ்சதுன்னா பாராயணம் பண்ணுங்க. அப்படி தெரியலன்னா ஓம் உமா மகேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு தீப தூப ஆராதனை காட்டி அந்த சிகப்பு கயிறை எடுத்து கையில கட்டிட்டு உங்களோட விரதத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த விரதத்துல முக்கியமா கடைபிடிக்க வேண்டியது என்னன்னா, மதியம் 3 பேருக்காவது அன்னதானம் கொடுக்கணும். மறுபடியும் ஈவினிங் சிவன் பார்வதிக்கு பூஜை பண்ணிட்டு அன்னைக்கான விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இப்படி கார்த்திகை மாசத்துல வர எல்லா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். அப்படி இருக்க முடியாதவங்க கார்த்திகை மாசத்துல வர பௌர்ணமி அன்னைக்கு இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். விரதத்தை நிறைவு செஞ்சதுக்கு அப்புறம் சாப்பாடு சாப்பிடலாம். அப்படி ஒரு நாள் ஃபுல்லா இருக்க முடியாதவங்க பாலும் பழமும் சாப்பிட்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த உமா மகேஸ்வர விரதத்தை கடைபிடிச்சோம்னா கணவன் மனைவிக்கிடையே உள்ள பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். அது மட்டும் இல்லாம பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாரையே பிரிஞ்சிருந்த பெருமாள் இந்த விரதத்தை கடைபிடிச்சுதான் மீண்டும் ஒண்ணு சேர்ந்திருக்காரு. சிவன் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.